திட்டக்குடி தொகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை மாண்புமிகு அமைச்சர் சி வே கணேசன் துவக்கி வைத்தார். கழகத் தலைவர் மாண்புமிகு திராவிட மாடல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தலின்படி, கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழிகாட்டுதலின்படி, கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கீழ்க்கல் பூண்டி கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் துவக்கி வைத்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திராவிட மாடல் அரசின் சிறப்பு திட்டங்களான மகளிர் உதவித்தொகை விடுபட்டோர் அனைவருக்கும் வழங்க வழிவகை செய்துள்ளார். புதிய குடும்ப அட்டை, பட்டா, கலைஞரின் கனவு இல்லம் வழங்குதல், எண்ணற்ற கோரிக்கைகளை மக்களிடம் கேட்டறிந்து துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பரிந்துரை செய்து மிக விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர கழக செயலாளர்கள், பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.